வணக்கம் ரசிக பெருமக்களே. நம்ம இப்போ பார்க்க போவது ரூபா பணம். இந்த பணத்தை வந்து நம்ம எப்படி வந்து அழுக்காகாமல் வச்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும், அது யாராக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, இல்லை ஏழைகள் இருந்தாலும் சரி, இல்லை நடுத்தர வர்க்கத்தினர்கள் இருந்தாலும் சரி, இந்த பணத்தை வந்து நீங்கள் தயவு செஞ்சு அழுக்காகாமல் வந்து இதை வந்து வச்சுக்கோங்க. இந்த இந்தியாவில் மட்டும்தான் வந்து இந்த பணம் வந்து எப்படி வந்து வச்சுக்கணும்னு தெரியாது. அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் என்ன எங்கேயாவது வந்து நீங்கள் பார்த்தீங்களா, இந்த பணம் வந்து அவ்வளவு நீட்டாக இருக்கும், அதை வந்து அழுக்காகாமல் வச்சுக்கிடுவாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் இந்த பணத்தை தூக்கி கீழே போடுது, அதை மேலே தூக்கி வைக்கிது, மீன் கடைக்கு போனால் அப்படி வாங்குது, அதை தூக்கி போடுது, அப்புறம் அந்த ஈரக்கையோடு தூக்கி கொடுக்குது. மார்க்கெட்டுக்கு போனாலும் அதான், காய்கறி மார்க்கெட்டுக்கு போனாலும் அதான், எங்கே அரிசி கடை எந்த கடைக்கு போனாலும் அதான். இந்த பணத்தை வந்து அழுக்காகாமல் தயவு செஞ்சு வச்சுக்கோங்க, இதை நீட்டாக வச்சுக்கோங்க. அவங்களாம் வந்து வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து இன்றைக்கி வந்து ஏன் அவங்க உயர்ந்திருக்காங்கன்னா எல்லாமே நீட்னஸாக இருப்பாங்க. இந்த பணத்தை வந்து அழகாக பர்ஸில் வந்து மடங்காமல் வைப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்ம பர்ஸில் வைக்கும்போது கூட இந்த காசை இப்படி மடக்கி இப்படி மடக்கி இதை வந்து உள்ளே சொருகி விட்றேன், எங்கேயாவது யாராவது எடுத்து போடுவாங்களோ இல்லை பார்த்துருவாங்களோ அப்படின்னு. தயவு செஞ்சு நீங்கள் வந்து பணத்தை வந்து கசக்கி அந்த பணத்தை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க. இதை நீட்டாக வச்சு பழகிக்கோங்க. அப்போ தான் பணம் வந்து உங்கள்கிட்ட வந்து சேரும். பணம் வரணும்ல உங்களுக்கு. எனக்கு பணம் வரலையே பணம் வரலையே பணம் வரலையேன்னா எப்படி வரும்? இந்த பணத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த பணத்தை வந்து தயவு செஞ்சு அழுக்காக்காதீங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். நீட்னஸாக வச்சுக்கோங்க. அதான் வெளிநாட்டுக்காரங்க. வெளிநாட்டுக்காரங்க வந்து பணம் வைக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும் பர்ஸில். அவங்க பர்ஸில் தான் வைப்பாங்க. நம்ம ஆளுங்களை மாதிரி இப்படியே கசக்கி பைக்கில் வச்சுட்டு போயிட மாட்டாங்க. தயவு செஞ்சு பணத்தை வந்து அதை அழுக்காக்காமல் நீட்னஸாக வந்து நல்லா அழகாக எடுத்து பர்ஸில் வைங்க, கசக்காதீங்க. பணம் அப்போதுனா தான் உங்கள்கிட்ட அந்த பணம் தங்கும், இல்லைன்னா தங்காது. நம்ம ஆளுங்களாம் அந்த பணத்தை தூக்கி தூர போட்டு போவாங்க. உன் பணமே எனக்கு வேண்டாம் போ அப்படின்னு. அதுக்கு மரியாதை விடுங்க. தூக்கி போட்டு போயிருந்தீங்கன்னா பணம் அவன்கிட்ட போயிடும், உங்கள்கிட்ட வராது. தயவு செஞ்சு பணத்தை வந்து நீட்னஸாக வச்சுக்கோங்க, சுருக்கு இல்லாமல் வச்சுக்கோங்க, கசக்காதீங்க. இதை சொல்லணும்னு சொல்லி தான் நான் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.